வணக்கம். எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் தேர்வில் வந்து பயங்கரமாக சொதப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. யாருன்னே தெரியாத கட்சிக்கு அடிமட்டத்தில் கட்சிக்கு போஸ்ட் ஒட்டி கொடி பிடிச்சி பிரச்சாரம் பண்ணி நிறைய மாநாட்டுக்கெல்லாம் போய் கை காசை போட்டு செலவு பண்ணி கட்சிக்காக உழைச்ச அந்த மக்கள் யாருமே வேட்பாளர் ஆகலை. கட்சிக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தாவி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்சியில் முக்கியமான ஒரு பதவியை போட்டு கொடுத்து அவங்கள வந்து வேட்பாளர் ஆக்குனாங்க. காரணம் வந்து அவங்கள்ட்ட ஏகப்பட்ட பணம் கிடக்குது, தேர்தல் செலவு அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எப்படியா இருந்தாலும் கட்சியை வந்து ரெட்டை இலை சின்னத்தில் வந்து ஒரு ஓட்டு வித்தியாசங்கள் அதிகமாக இல்லாமல் வெற்றி பெறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, இல்லை ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போன்ற நபர்களை நிறுத்தினா ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சி வந்துருச்சு, வந்த பிறகு பார்த்திங்கன்னா வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நெருக்கி இருக்குது, இல்லை ரெண்டாம் இடத்துலையாவது இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உருவாக்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை தான்யா அப்படின்னு சொல்லி உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பினார். நம்பி தான் இப்போ நிறைய பேரை வந்து வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு வந்து வேட்பாளராக்கி அவங்கள வந்து தேர்தலை நிறுத்தினாங்க. அவங்களும் வந்து சொதப்பிட்டாங்க கடைசி நேரத்தில் அப்படிங்கிறது தான் கேசி பழனிசாமி போன்ற கட்சியிலேருந்து விலக்கப்பட்ட நபர்கள் சொன்ன ஒரு விஷயங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சில வேட்பாளர்களுக்கு செலவு பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி பணம் அதிகமாக இருக்கவங்களுக்கு கடைசி நேரத்தில் வந்து அவங்களே செலவு பண்ணாமல் கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி யார் யார் எந்தெந்த வேட்பாளர்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் யார் மூலமாகவும் அவர் செலவு பண்ணலை. இவருடைய வாரிசு இருக்காங்கல்ல மிதுன், எடப்பாடி பழனிசாமியோட பையன் மிதுன் மூலமாக தான் வேட்பாளர்களுக்கெல்லாம் செலவெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வாரிசு அரசியலில் வருமா? இது வாரிசு அரசியல் கிடையாதா அப்படின்னு கட்சிக்காரங்க யாருமே கேட்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவர் வாரிசு அரசியல்னா என்னன்னு ஒன்று சொல்லியிருக்கிறார். வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வந்து தலைமை பதவிக்கு மட்டும் வர்றது தான் வாரிசு அரசியல். இப்போ வந்து கலைஞர் இருந்தார், அவருடைய பையன் ஸ்டாலின் வந்து முதலமைச்சராகிறது வாரிசு அரசியல். இப்போ முதலமைச்சராக இருக்க ஸ்டாலின் அவர் பையன் உதயநிதி ஸ்டாலினை அமைச்சராக்கி அப்புறமா முதலமைச்சராகிறது வந்து அது வந்து வாரிசு அரசியல். ஆனால் ஒரு அரசியல்வாதி பையன், ஒரு எம்எல்ஏ பையன் எம்பி தேர்தலுக்கு நின்று எம்பி ஆகுறது வந்து வாரிசு அரசியலில் வராது, தலைமை பதவிக்கு வரவங்க மட்டும்தான் வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி ஒரு புதுவிதமான ஒரு விளக்கத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கொடுத்திருந்தார். அப்பயே தெரியும் அவர் பையனை கொண்டு வர போகிறான்னு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிதுன் தான் அவருடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்பட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லாமே வந்து மிதுன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய கட்சியோட சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் உடன்பாடே கிடையாது. ஏன்னா எல்லா பணப்பட்டுப்பாடாகவும் பார்த்தீங்கன்னா மிதுன் மூலமாக தான் செஞ்சுருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர்கள் யாரையுமே நம்பவே இல்லை. அவங்க கையில் காசு கொடுத்தோம்னா அவங்க தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க, இல்லை செலவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அந்த எண்ணம் தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களுக்கு மேல நம்மளை அவமதிச்சிட்டாரு, அவர் பையனுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கட்சியில் இவர் வந்து பொதுச் செயலாளர் வரணும்னு சொல்லி நம்ம இவ்வளோ தூரம் செயல்பட்ட நம்மளை நம்பாமல் அவர் பையன் மூலமாகவே பணப்பட்டுவாடா எல்லாமே நடந்திருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு இந்த ஏரியாவில் இந்த தொகுதியில் நான் ஒரு முக்கியஸ்தன் அப்படின்னு சொல்லிட்டு கரை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நம்ம சுற்றுறது, நம்மளை எப்படி கட்சி தொண்டர்கள் மதிப்பாங்க? நேரடியாக மிதுன்ட்டே பேசிடுவாங்களா?
இது மாதிரி இந்த ஏரியாவில், இந்த தொகுதியில், இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த கட்சியில் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நேரம் மிதுன்ட்டே பேசுவாங்களே, மாவட்ட செயலாளர்கிட்டயோ முன்னாள் அமைச்சர்கிட்டயோ பேச வேண்டிய அவசியமே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி மிதுனை வச்சு வகுக்கிறாரு. அப்படிங்கும்போது இது வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி மிதுனை வந்து பெருசாக வெளியே காட்டிக்கல, மறைமுகமாக இருந்து அவர் செயல்பட்டார். சுனில் அப்படிங்கிற அரசியல் ஆலோசகரை வச்சு அவர் சொல்கிறத வச்சு இவங்க என்ன செஞ்சாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கடந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும். ஆனால் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வெளிப்படையாக மிதுன் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை எல்லாத்துக்கும் ஏற்படுத்திருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பேசக்கூடிய பேச்சு என்ன, எது சம்மந்தமான பேச்சு அப்படிங்கிறதும் பிரச்சார ரூட் அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவுக்கு செங்கோட்டையன் போட்டு கொடுத்தாப்புல இல்லை, அந்த மாதிரி மேப்பெல்லாம் போட்டு கொடுத்தாரு. போட்டு கொடுத்துட்டு அவர் எங்கெங்கே பேசுகிறாரு, எந்தெந்த பாயிண்டில் பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே திட்டம் போட்டு அந்தந்த பாயிண்டில் அந்தந்த தொகுதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்து வச்சு அவர் பேசுகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது வந்து மிதுன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த விளம்பரம் ஒன்று வருதுல்ல, ஒத்தை விரலில் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகம் கூட மிதுன் தான் ரெடி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வீடியோக்கள் சமூக வலைதளங்களை எப்படி எப்படியெல்லாம் வரணும், இந்த வீடியோ எப்படி வரணும் அப்படிங்கிறதும், அது பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்குறது முதற்கொண்டு, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் சமயத்தில் எப்படி எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறது இறுதிக்கட்ட பிரச்சாரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தேர்தல் வியூகராக வந்து வகுத்து கொடுத்தது இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிதுன் மேலே இந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு பயங்கரமான ஒரு டென்ஷனை உருவாக்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி சத்தம் போடாமல் அவர் வாரிசை உள்ளே கொண்டு வந்தவர் இப்போ திடீர்னு வெளிப்படையாகவே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. மிதுனால் கட்சிக்குள்ளே இருக்கிற முன்னாள் சீனியர்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஜூன் 4 ரிசல்ட் வரட்டும், மிதுனோட செயல்பாடுகள் எவ்வளோ பெரிய இதை வந்து எடப்பாடி அதிமுக கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமான சில முக்கியமான முடிவுகளை நம்மளும் எடுப்போம். அண்ணாமலை சொல்கிற மாதிரி எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சுன்னா கூட எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர் சீனியர் தரப்புலேருந்து சிலர் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் thanks button அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.